அந்த மனுஷனை முத முதல்ல தேட்டரில் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப பல பேர் மனசுக்குள்ளே ஓடுனது இதுதான், இவனுக்கெல்லாம் வந்த வாழ்வை பாரியா, இவனுக்கு இப்படி ஒரு வாழ்வா, கால கொடுமை. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த வாழ்க்கையை வாழாமலே போய் சேர்ந்துட்டேன். அது அடுத்தவனோட வைத்தறிச்சுன்னு நினச்சிங்கன்னா தப்பு, அவரோட ஓன் வைத்தறிச்சு. பிஜிலி ரமேஷ் இன்னைக்கு காலையில் போய் சேர்ந்துட்டாப்புல. அந்த மனுஷனோட ஆவி இந்த கமெண்டையெல்லாம் பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ண, இதுதான் தவறான செயல், இப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா குடிச்சிட்டு செத்தா கூட இருக்கிறவங்கெல்லாம் எப்படி பேசுவாங்க அப்படின்றத கண்ணு முன்னாடி காமிச்சிட்டு போயிட்டாப்புல பிஜிலி. அவங்க அத்தனை பேரும் காமெடி நடிகர் சாவலப்பா, ஒரு குடிகாரன் செத்து போயிட்டான், அவனை காமெடி நடிகர்னு சொல்லாதீங்க. அத்தனை பேரும் ஒரே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி அடுத்தடுத்து அப்படியே வருது. அவங்க அத்தனை பேருக்கும் பிஜிலி குடிச்சு செத்து போகிறத பற்றி கவலை இல்லை. ஏன்னா ஊருக்குள்ளே, நம்ம ஊரில் இல்லை, உலகத்தில் முக்கால்வாசி பேர் குடிச்சு தான் சாவுறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இப்படி ஒரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது நம்ம லைஃப்பில் சித்து. அவர் லைஃப்லேயுமே ஒரு பெரிய சேஞ்சஸை கொண்டு வந்தது சித்து. அவன் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணி லைஃப் பூரா அதுக்காக உழைச்சி கடைசியில் ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிடுறாங்க. ஆனால் இவருக்கு அந்த வாய்ப்பு கையில் அப்படியே தூக்கி கொடுத்து தலையில் தூக்கி வச்சுருந்தாங்க. இன்ஃபேக்ட் அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸு இருந்தது. அவரோட டயலாகை பல டயலாகை நம்ம ரிப்பீட் பண்ணியிருக்கோம். ஒரு சில பேரை பார்க்கும்போது தான் நம்மளே அறியாமல் நம்ம ஒரு அந்த ஒரு ஃபீல் வரும், ஏ நம்மளையா அந்த மாதிரியான ஒரு ஃபீலு பிஜிலிக்கு இருந்தது. டயலாகே பேச வேண்டாம், ஆள் ஸ்க்ரீனில் வந்து நின்றுட்டாலே போதும், அவன் அவன் குஷி ஆயிடுவான், தலைவன் வந்துட்டான்ட்டு. அப்படி ஒரு சான்ஸு அந்த மனுஷனுக்கு கடைசியில் கிடச்சி ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம், முழு காரணம் அவரோட குடி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அவர் இதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படி குடிச்சாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அவர் அப்போ இதுக்கு முன்னாடியும் அப்படியே தான் இருந்தாப்புல. அது வந்ததுக்கு அப்புறமா அவர் அப்படியே மெயின்டைன் ஆனாப்புல. அதுக்கப்புறம் அவரால் அதுலேருந்து வெளியில் வர முடியல. இன்ஃபேக்ட் அவரோட அந்த கண்டிஷன்லையும் அவருக்கு இருந்த அந்த ஃபேமையும் ஃபாலோவர்ஸையும் பார்த்துட்டு சான்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது வந்தது. ஷூட்டில் அவங்களுக்கு தெரியும் அவரை நடிக்க வைக்கிறதுக்கு அந்த அந்த இதை கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவருக்கு அது ஒரு பொருட்டாவே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் குடி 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 குடி, இந்த குடி குடியே கெடுக்கும்பாங்கல்ல, அது உண்மையிலே அவர் லைஃப் ஒரு லிவிங் எக்ஸாம்பிள். நம்ம அதை பல பேருக்கு கருத்து இருக்கு. இருந்தாலும் கண்ணுக்கு முன்னாடி உன் க அதாவது உன் கையில் கொண்டாந்து நீ எதிர்பார்க்க முடியாத, உனக்கு கொஞ்சம் கூட வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு பெரிய பொசிஷனில் உன்னை கொண்டு போய் உட்கார வச்சாலும் அந்த ஒரு குடி உன்னைய ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடும். இந்த குடி மூழ்கி போயிருப்பாங்கல்ல, அந்த குடி மூழ்கி போயிருன்றது இதுதான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் குடிக்க வேண்டான்னு சொல்லலை, அதெல்லாம் சொல்லவே முடியாது. சந்தோஷமாக இருக்க அப்பப்போ லைட்டாக மருந்து சாப்பிடுங்க, அவ்வளவுதான். ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் அள்ளி குடித்து மொத்தமாக எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுறேன். ஏன்னா யாருக்கு எப்போ என்ன கிடைக்குன்றது சொல்ல முடியாது. சில நேரங்களில் இதனால் நம்ம லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆக வேண்டியது ஆகாமல் கடைசி வரைக்கும் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு போயிடும். உண்மையில் கிடைச்ச ஒரு வாய்ப்பை பயங்கரமாக மிஸ் பண்ணி கொடூரமாக கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாள் ஆஸ்பத்திரியில் இருந்திருக்காப்புல, அது வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஆனால் இன்னைக்கு காலையில் அந்த என்ன பண்ணாலும் முடியாத அளவுக்கு, யார் அதுக்காக இங்கே இருக்கிறவங்களாம் முந்நூறு வருஷம் ஐநூறு வருஷம் வாழ போகிறது இல்லை. ஆனால் வாழ்கிற அந்த கொஞ்ச நாளில் இது நமக்கு ஒரு குழியாக போயிருமோ, மேலே போக வேண்டியவனை சறுக்கி கீழே வழுக்கி கொண்டாந்து பாதாளத்தில் கொண்டாந்து விட்டுருமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட்டுரும். அதுக்கு அதுக்கான பவர் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணலாம் சொல்லலை, கொஞ்சம் அந்த யூசேஜை மினிமலாக பண்ணிக்கோங்க, வேறு எதுவும் இல்லை.